Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ராகி கூழ் உடலுக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் எங்கள் அம்மா வீட்டிலையே அரைச்சி கொடுத்து விட்டாங்க மாவு. வீட்டிலையே ராகி காய வச்சு அரைச்சி கொடுத்து விட்டாங்க. இந்த சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் ராகி போட்டுட்டு அதில் வந்து ஒரு நாலு கிளாஸ் தண்ணி, பெரிய கிளாஸில் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு அடுப்பில் வச்சு இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க, சின்ன துண்டு. ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை நான் எனக்கு வந்து அஞ்சு ஸ்பூன் போதும். உங்களுக்கு சக்கரை அதிகமாக வேணும்னா பத்து ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க, இல்லைன்னா அது வந்து அடி பிடிச்சிக்கும். ராகி வந்து குளிர்ச்சியை தரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு வந்து பலத்தை தரும். குட்டீஸுங்களுக்கு மொத மொத கொடுக்குற ஃபுட்டு வந்து இதாக தான் இருக்கும், ராகியாக தான் இருக்கும். ஏலக்காய் வாசம் நல்லா தூக்கலாக இருக்குது. இதில் இஞ்சியும் தட்டி போட்டிருக்கு, நல்லா வாசமாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பால் வந்து not necessary, உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். என்னோடய மகனுக்கு கொடுக்குறனால நான் ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றிக்கோங்க, பால் வேண்டாம் அப்படின்னா. குழந்தைங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா ஆசையாக குடிப்பாங்க. இதில் வந்து நம்ம உப்பு போட்டு கூட நம்ம குடிக்கலாம். சர்க்கரை வேண்டாம்னா உப்பு கூட போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டே இருக்கணும். நல்லா அந்த ஸ்மெல்லு வரும், வாசம் வரும். நல்லா கொதிக்க விட்டு இது பண்ண ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அது வந்து வெந்து பச்சை வாசமெல்லாம் போகும். சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிட்டா அது வந்து வயிற்றால போகும்பாங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும்னா தண்ணியாட்டம் குடிச்சிக்கோங்க, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் நல்லா கொதிச்சிருச்சு, அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு கப்பில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கப்பில் மாற்றி என்னோடய மகனுக்கு வந்து ஆற வச்சு ஊற்றி கொடுக்குறேன். அண்ட் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.